அனைவருக்கும் வணக்கம். அதாவது நளவெண்பா புகழேந்தி புலவர் இறுதி பகுதியாக தமயந்தி என்பவள் நளனை வந்து தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம், அவளை கைப்பிடிச்சதுக்கு அப்புறம் அவள் என்ன பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எப்படியாவது வந்து நளனையே கல்யாணம் பண்ணணும்னு நினச்சா, திருமணம் பண்ண நினச்சா, அதுமாதிரி பண்ணிட்டான். இதற்கு வந்து அந்த வந்த தேவர்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சுட்டு அவங்களும் கிளம்புறாங்க. அதே மாதிரி அந்த த திருமணத்துக்கு வந்த அல்லது சுயவர காட்சிக்கு வந்த தேவர்களும் சுய சுயவர காட்சிக்கு வந்த மன்னர்களும் அவளுக்கு வாழ்த்து வாழ்த்து தெரிவிச்சுட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் போகிறாங்க. இப்படி போகும் பொழுது திடீர்னு ஒரு கதையில் என்ன எப்போ நடக்கும் இல்லையா, என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எப்போதுமே ஒரு நிகழ்வு நல்லபடியாக முடிஞ்சிச்சுன்னா அதில் ஒரு வில்லன் கேரக்டர் ஒருத்தர் வருவான், சரிங்களா? அதே மாதிரி கலிங்கிற ஒரு வில்லன் கேரக்டர் வரார். களி வந்து கோபக்காரன், ரொம்ப வீரம் படைத்தவன். அவன் என்ன பண்ணுறான்னா அந்த சுயவர காட்சிக்கு ரொம்ப லேட்டாக வரான். லேட்டாக வரும் பொழுது அந்த திருமணம் முடிஞ்சு தேவர்கள்லாம் தன்னுடைய நான் அங்கே மேலோகம் போகும் பொழுது கலியை பார்க்குறாங்க. கலியை பார்த்து சொல்கிறாங்க, எப்பா சுயவர காட்சி முடிந்தது, தமயந்தி தனக்கு பிடித்தவளை தேர்ந்தெடுத்து விட்டாள், அங்கே போய் பிரயோஜனம் இல்லை, அங்கே போக வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்த பதிவு பண்ணுறாங்க. ஆனால் அவன் கேட்கல, நான் வராமல் எப்படி சுயவர காட்சியை முடித்தாங்க, நான் மிகப்பெரிய வீரன், அதை நான் தானே வந்திருக்கணும், நான் தானே தமயந்தியை திருமணம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு அவன் வந்து வாதாடுறான். நீ வாதாடி பிரயோஜனம் இல்லை, என்னது அவங்க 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 தமயந்திக்கு தேவையான தமயந்திக்கு பிடித்த நலனுங்கிறவனை அவளை திருமணம் பண்ணிக்கிட்டா, அதனால நீ அங்கே போக வேண்டாம், முடிந்தது வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் சொல்கிறாங்க பாருங்க. அதுக்கு சொ அருமையாக பாடல்கள் சொல்கிறாரு. வேலை பெறாவதமும் வீமன் திருமடந்தை மாலை பெறாதாலும் வானடர் வேலை பெருங்களிர் நீர் ஞாலத்தை புன்னெறியில் ஆக்கும் இருங்கலியை கண்டார் எதிர். அதாவது கலியனை வந்து கண்டு இந்த செய்தியை சொல்றாங்க, இதை மாதிரி ஆகிப்போச்சு, நீ கிளம்பியிருப்பா வேண்டாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க ஏத்துக்கல. அதான் இங்கு வருவது ஏன், நான் வராத மு வராததுக்கு முன்னாடி நான் ஏன் நடத்துனீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு பண்ணுறான். நான் வந்துட்டு தான் நடந்திருக்கணும், நான் வந்து நான் தானே ஜெயிச்சிருப்பேன், நான் தானே அவளை திருமணம் பண்ணியிருப்பேன் அப்படின்னு பயங்கரமாக கோவப்படுறான். அந்த வாலி அந்த க கலிங்கிறவன் கோவப்படுறான். அதை சொல்றான், விருப்பான வீமன் திருமடந்தையோடும் இருப்பான் வருகின்றேன் யான். என்னது, சரி ரைட் ஓகே, நீங்கள் திருமணம் பண்ணிட்டீங்க இல்லையா, நான் என்ன பண்ண போறீங்க, நீங்கள் நிம்மதியாக வாழ முடியாது அப்படிங்கிற சாபத்தையும் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். ஒரு கோவப்படுறான் அவன். ஏன்டா வரலாதுங்கிறது அவன் தப்பு, ஆனால் லேட்டாக வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்கிறான், உங்களுக்கு நான் சாபத்தையும் கொடுத்துட்டு போவேன், நீங்கள் நிம்மதியாக வாழ முடியாது, வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க முடியாது அப்படிங்கிற சாபத்தை தான் உங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொல்கிறான். அதான் ஆசையை விட்டு போவாய், நீ என்ன பண்ணுங்க, உன் மனைவியை விட்டு பிரிந்து போவாய், நீங்கள் உங்க எல்லாம் கணவனை விட்டு பிரிந்து போவாய் அப்படிங்கிற சாபத்தை தான் உனக்கு கொடுப்பேன், நீங்கள் சந்தோஷம் வாழ்க்கையில் வாழவே முடியாது. அதான் சொல்கிறாங்க, மன்னவரில் வைக்கோல் நலனே மதிவனத கன்னி மணமாலை கை கொண்டால் உன்னுடைய உள்ளம் கருத்தை ஒழித்து குதியென்றான் வெள்ளத்தை தனியானை வேந்து. என்ன சொல்கிறான்னா, நீ வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ முடியாது, என்னுடைய சாபம் உனக்கு பலிக்கும். ஏன் பலிக்கும் அப்படின்னா, நான் லேட்டாக வந்துட்டேன், என்ன இல்லாமல் நீங்கள் முடிச்சிட்டீங்க, இனி வரும் காலங்களில் நீங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறான்.
கெடுக்கின்றேன் கெடுக்கின்றேன், உங்கள் நிம்மதியை வந்து நான் கெடுக்கிறேன், உங்கள் நிம்மதியை கெடுக்காமல் நான் விட மாட்டேன், உங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் நிம்மதியே இருக்காது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு சாபத்தையும் அவன் வைக்கிறான். அதான் சொல்கிறாங்க, விண்ணரசர் நிற்க வெ வெ வெறித்தேன் மணமாலை மன்னரசர் கீர்ந்த மடமதின் எண்ணம் கெடுக்கின்றேன் மற்றவள் தன் கேள்வதற்கும் கீழ்மை கொடுக்கின்றேன் என்றான் குதித்து. என்னன்னா, நான் மனசு உங்கள் மனசுக்குள்ளே பூந்து உங்கள் நிம்மதியை வந்து கெடுப்பேன், கண்டிப்பாக கெடுப்பேன், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாகவே இருக்க முடியாது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு சாபத்தை வந்து அவன் வந்து முன் வைக்கிறான். யார் முன் வைக்கிறான்? அந்த க கலிங்கிறவன். அவங்க உடனே சரி, அவங்க ஒன்றும் சொல்லலை, என்னென்னா சாபம் கொடுத்துட்டாங்க, சாபத்தை வந்து ஏற்றுக்கிட்டாங்க, ஆனால் வாழ்க்கையில் வந்து நம்ம வாழ்ந்து காட்டலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. உரைத்து போனாள் உரைத்து போனான் வாய்மையும் செங்கொல் வளனும் மனத்தின் கண் தூய்மையும் மற்றவன் தோல்வழியும் பூமான். அதாவது எங்களுடைய காதல் சிறப்பானது, எங்கள் காதல் வலிமையானது, எங்கள் காதல் தூய்மையானது, நீ இட்ட சாபம் எங்களை பழிக்காது அப்படின்னு அவன் சொல்றான். உறைந்து போனான். அதை கேட்டு என்ன பண்ணான் அவன் களி வந்து உறைந்து நிற்கிறான். என்னடா நம்ம இப்படி ஒரு சாபம் கொடுத்துருக்கோம், கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம இப்படி சொல்றாளே அப்படின்னு அதான் சொல்றாங்க. நெடுங்கருப்பும் மற்றவருக்கு நின்று வைத்து போனான் அருங்கொற்ற வச்சிரத்தான் ஆங்கு. என்னுடைய கற்பும் என்னுடைய அன்பும் பாசமும் காதலும் உண்மையானது, இந்த உண்மையானதுக்கு முன்னாடி நீ இட்ட சாபம் பலிக்காது அப்படின்னு ரொம்ப எடுத்துரைக்கிறாங்க தமயந்தியும் நளனும். அதை எடுத்துரைத்ததுக்கு அப்புறம் அவனுடைய முகமும் முக மலர்ச்சியும் க போயிட்டு அப்படியே கோவப்பட்டு அவன் கிளம்பிடுறான். களி என்பவன் தன்னுடைய சாபம் பலிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அவன் கிளம்பிடுறான். இவங்க வாழ்க்கையை சந்தோஷமாக ஆரம்பிக்கிறாங்க. அதான் சொல்கிறாங்க, அதாவது நீ உண்மை வாழ்க்கையில் உண்மையாக இருந்தால் எந்த சாபமும் உன்னை பழிக்காது. நீ உன்னுடைய காதலும் உன்னுடைய அன்பும் உன்னுடைய நேர்மையும் சரியாக இருந்தால் யார் எது சொன்னாலும் அது பழிக்காது அப்படிங்கிறதையும் இந்த நளவெண்பா மூலமாக உணர்த்துறாங்க. அப்போ வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வத்தையும் மிகப்பெரிய அன்பையும் தமயந்தியும் நளனும் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நன்றி.